உதரக்காலத்திலேருந்து தொடங்க போகிறோம். உதரக்காலம் வேறு ஒன்றும் இல்லை, செப்பு வருமத்திலேருந்து இந்த எலும்பு ரெண்டு சந்திக்கிற இடம் செப்பு வருமம், அதுலேருந்து ஒரு விரற்கடைக்கு உள்ள உதரக்காலம். இதிலிருந்து ஒரு நாலு விரல் எடுத்து வச்சிங்கன்னா கண்ணு தள்ளு வருமம். அந்த எலும்புக்கு உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு நரம்பு வந்து தெரியும். இந்த இந்த நரம்பு வரும். இது பேர் கண்ணு தள்ளு வருமம். இது கண்களுக்கு போகக்கூடிய பிரதான, அதாவது நுரையீரல்ல இருந்து எனர்ஜி நிறைஞ்ச பிளட்டை கண்ணு கொண்டு போகக்கூடிய பிரதான நரம்பு. அதிலிருந்து நாலு விரற்கடை, நாலு விரற்கடை வச்சிங்கன்னா இந்த குழிக்கு மேலே வரும். திவளை வருமத்துக்கு ஒரு விரற்கடைக்கு மேலே பிராணசதம். அதிலிருந்து ஒரு விரற்கடைக்கு கீழே திவளை வர்மம். அப்புறம் இந்த நாடிக்கு கீழே உள்ள பகுதி முண்டிரு வர்மம். அப்புறம் இந்த மூக்கின் முனை சுழிமுனை வர்மம். இது இங்கேயும் தூண்டலாம், இந்த இடத்தையும் தூண்டலாம். சரி, இந்த அஞ்சை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. கரெக்டாக உதர காலத்திலேருந்து தொடங்குகிறோம். நாலு விரற்கடை கண்ணு தள்ளு வரும். அதிலிருந்து நாலு விரற்கடை பிராணசதம். திவளை வர்மத்துக்கு ஒரு விரற்கடைக்கு மேலே, அதில் ஒரு விரற்கடைக்கு கீழே திவளை வர்மம். நாடியில் முன்தீரு வர்மம். மூக்குக்கு மேலே சுழுமுனை வர்மம். இதில் ஏதாவது டவுட் இருக்கா? இது ஏற்கனவே நம்ம பார்த்தது தான்.